அண்ணா என்னண்ணா இது? நான் இதுவரைக்கும் பார்த்த விடயங்கள்ல இப்படியான விடயங்கள் பண்ண நபர்களை விருது வழங்கி கௌரவிப்பார்கள், பாராட்டுவார்கள். இவர்களை வந்து இந்த பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள், பெரிய பெரிய டிவி நிகழ்ச்சிகள், இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு வந்து அழைத்து கௌரவிப்பார்கள். ஆனா இப்ப நீங்க சில விடயங்கள் சொல்லிக்குள்ள இப்படியும் நடக்குமா? அது உங்களுடைய வீடியோக்களை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த விடயத்தை தேடும் போது நிறைய விடயங்கள் இப்படி இருக்கு. ஸோ ஏன் இங்க இப்படி அப்படின்ற மாதிரி விடயம். அதாவது நான் வந்து எஸ்கே கிருஷ்ணா அவர்களை பத்தி, எஸ்கே கிருஷ்ணா, அதாவது sk vlog, sk view அப்படின்னு யூடியூபர், இலங்கை யாழ்ப்பாண யூடியூபர், அவருக்கு நடந்த ஒரு, அதாவது ஒரு தீர்ப்பு வர முதலே அவரை பற்றி அவதூறு பரப்புறது, அவர் இப்படி கொள்ளையடிச்சார், அப்படி பண்ணார் அப்படின்றது, அவர் வந்து இரவுல பெண்கள் வீட்டை போறார் அப்படின்றது, அடுத்தது வந்து அத்தமீறி போனார் அப்படின்றது, அப்படியான பொய்கள். அடுத்தது வந்து ஒரு வருட காலமாக அவரை அவரது குடும்பத்தை சோசியல் மீடியால அவமானப்படுத்தினது, அந்த குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறதுக்கு 8-7 மணித்தியாலம் லைவ்ல வந்து பண்ணது, இப்படியான விடயங்கள். இதுக்கெல்லாம் காரணம் அந்த மனிதரோட ஒரு கீழ்மட்டத்துல இருந்த ஒரு ஏழையோட வளர்ச்சி. சைக்கிள்ல போனவன் இன்னைக்கு கார்ல போறான்னு ஒருத்தன் சொல்றான்னா எவ்வளவு தூரம் அவனுக்கு பொறாமை இருக்கு அவர் மீது. 350 ரூபா டிஷர்ட் போட்டவன் இன்னைக்கு 3500 ரூபாய்க்கு டிஷர்ட் போடுறான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அந்த நபரோட வளர்ச்சி தான் அவங்களுக்கு பெரிய பொறாமை. அதுவும் ஒரு கீழ்மட்டம். கபாலி படம் பார்த்திருக்கீங்களா? அந்த கபாலி படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு கதாபாத்திரம் இருக்குல்ல, அந்த கீழ்மட்டத்தில இருந்து ஒருத்தங்க மேல வரைக்குள்ள என்ன நடக்கும்? நான் மேல வர்றதுதான் உனக்கு பிரச்சனையா இருந்தா, கோட்டு ஷூட்டு போடுறதா உனக்கு பிரச்சனையா இருந்தா, இப்படி கெத்தா உட்கார்ந்து இருக்கிறதா நான் பிரச்சனையா இருந்தா, நான் நல்லா வாழ்றதா பிரச்சனையா இருந்தா, நான் கெத்தா இருப்பேன்டா, கோட்டு ஷூட்டு போடுவேன்டா, நான் நல்லா வாழ்வேன்டா அப்படின்ன மாதிரி அந்த கீழ்மட்டத்துல இருந்து ஒருத்தன் மேல வரைக்குள்ள, அந்த குடும்பம் நல்லா வரைக்குள்ள, வீடு கட்டைக்குள்ள, வசதியா வரைக்குள்ள வந்த அந்த வைத்தறிச்சல்கள். இந்த வைத்தறிச்சல்களை வந்து நீங்க உதாரணமா இப்ப யாழ்ப்பாணத்துல, இலங்கை யாழ்ப்பாணத்துல இந்த வீடு டூர் மாதிரி காமிப்பாங்க. அந்த வீடியோக்களுக்கு கமெண்ட் செக்ஷனை பாத்தீங்கன்னாலே தெரியும், 2 கோடியில வீடு கட்டியிருக்காங்க, 6 கோடியில வீடு கட்டியிருக்காங்க அப்படின்ன மாதிரி அந்த காணொலிகளை சொல்லைக்குள்ள, அந்த வீட்டோட உரிமையாளர் சொல்லைக்குள்ள கமெண்ட் செக்ஷன்ல வைத்தறிச்சல் பொங்கும். இப்படி ஒரு வீடு கட்டணுமா, இதை வந்து ஏழைகளுக்கு கொடு, ஏன் இப்படி வீடு கட்டுற அப்படின்னு. 2 கோடியில வீடு கட்டினவன் பல கோடி பல லட்சங்கள் ஏழைகளுக்கு உதவிகள் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களுடைய வைத்தறிச்சல் என்ன அப்படின்னா, ஒருத்தர் நல்லா இருக்க கூடாது, தங்களால முடியல, அப்ப ஒருத்தர் நல்லா வாழ்றத பார்க்க முடியாது. அப்ப வெளிநாட்டுல இருந்து வந்து உழைச்ச ஒரு நபர் 2 கோடி 6 கோடியில வீடு கட்டக்குள்ளேயே இந்த கமெண்ட் செக்ஷன்ல இப்படி வருதுன்னா, கிருஷ்ணா அப்படின்றவர் ஒரு ஏழை, ஒரு 5 வருஷத்துக்கு முதல் ஒரு ஏழை. எப்ப யூடியூபுக்குள்ள வந்தாரோ அந்த யூடியூப்ல அவருக்கு 95% வெளிநாட்டு வியூ. அவரோட வீடியோ பாக்குறவங்க 2 சேனல் வச்சிருக்காரு. ஒரு மணி நேரம் 50 நிமிட வீடியோ கிட்ட போடுவாரு. அப்போ ஒரு மாசத்துக்கு 62 வீடியோ வரும். ஒரு வீடியோல 10-12 விளம்பரங்கள் வரும். எல்லா இரவு 12 மணிக்கு அவர் போட்டார், இரவு 12 மணிக்கு ஒரு வீடியோ போட்டாருன்னா காலையில ஒரு 8 மணிக்குள்ள 15,000 17,000 வியூ வந்து வந்துடும். அது எல்லாமே வெளிநாட்டு வியூ. அப்ப காசு எக்கச்சக்கமா வரும் யூடியூப் வருமானம். அப்ப அந்த வருமானத்தின் மூலம் அவர் வந்து வீடு கட்டுறது, கார் வாங்குறது, மோதிரங்கள் போடுறது, அது சில பேருக்கு தெரிஞ்சும் சில பேருக்கு தெரியாமலும் இவருடைய வளர்ச்சி மீது இருந்த பொறாமையில இவர் வந்து வெளிநாட்டாக்கள் மக்களுக்கு இவரிடம் உதவி செய்ய கொடுக்கிற காசை கொள்ளையடிக்கிறார் அப்படின்ற மாதிரி நாட்களை நரம்பில்லாம பேசுறது, இவரை பற்றி அவதூறு கடந்த ஒரு 3 வருடமாக அவரை கல்லன் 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 என்று அவரோட தொழில இருக்கிற சக யூடியூபர்ஸ் அங்க சில பொறாம பிடிச்ச ஒரு 4-5 பேரு இந்த கடைகள்ல போய் சாப்பிடுறது, கடைகள் எடுத்து போடுறது, ஊர் ஊரா நடந்து போறது, இப்படியான நபர்களோட சதி வேலைகள், அந்த வைத்தறிச்சல்கள் வந்து இன்னைக்கு ஒரு நபர் கிருஷ்ணா அப்படின்ற ஒரு நபரை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கு. இது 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 வந்து பல பேர் இப்ப இதை வந்து பேசுறாங்க, பல பேர் வந்து இந்த டாபிக் எடுத்து பேசுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணாக்கு நடந்தது பொறாமையின் உச்சக்கட்டம். அவர் தனி மனிதனோட வளர்ச்சியை பார்த்து இவ்வளவு தூரம் 3 வருடமாக ட்ரை பண்ணி இப்ப வந்து இந்த கொடூரம் வந்து நடந்திருக்கு. அதே நேரத்துல ஒரு தீர்ப்பு வர முதல் இவங்க வந்து அடிச்சு விடுறது, 50 கோடி இருக்கு, 45 கோடி இருக்கு, 19 கோடி இருக்கு, 9 கோடி இருக்குன்னு யூடியூப் வருமானமே அவருக்கு கோடிக்கணக்கில் வரும். அது அவருக்கு யூடியூப் கொடுத்தது. அடுத்தது உதவி செய்யறதுக்கு அவங்களுடைய வெளிநாட்டு உறவுகள், அவரை நேசிக்கிற உறவுகள் அனுப்புறாங்க, சொந்தங்கள் அனுப்புறாங்க. அவங்க யாருமே இவரை குறை சொல்லல. அப்படி இருக்கக்குள்ள எல்லாமே வந்து ஒரு இது சூழ்ச்சியா இருக்கு. சரியா? அப்ப நம்ம ஒரு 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 விடயம் தெரிய முதல், ஒரு விடயம் உறுதியாக முதல் இப்படி இந்த நபருக்கு பண்றது தவறு அப்படி என்பதான் மனிதநேயம் உள்ள மனிதர்களோட கருத்து. அந்த ரீதியில தான் நானும் சரி, பல உறவுகளும் சரி அவருக்காக குரலை கொடுத்து கொண்டிருக்கோம். இன்னைக்கு கிருஷ்ணாவுக்கு நடந்தது, கிருஷ்ணா வீட்டுல நடந்தது வந்து நாளைக்கு உலகெங்கும் இருக்கிற யாருக்காவது நடக்கலாம். அப்ப நம்ம செய்த இந்த புண்ணியங்கள்லாம் நமக்கு உதவும். சரிங்களா? ஓகே, சரி. அந்த ரீதியில வந்து கிருஷ்ணாவோட டாபிக்கை நான் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கேன். நம்ம பேச பேசதான் பல பேர் பேசுவாங்க, அதுல இருக்க உண்மைகள் வெளிவரும். நான் பேச ஆரம்பித்ததிலிருந்து பல பேர் பேசியிருக்கார்கள், பல உண்மைகள் வெளிவந்திருக்கு. அந்த உண்மைகள்ல சில விடயம். அதே நேரத்துல Muthukumaran அவர்களுடைய காணொலி, அந்த காணொலியை பார்க்கக்குள்ள Muthukumaran அவர்கள் பண்ணதுதான் கிருஷ்ணா அவர்களும் ஒரு விடயத்துல பண்ணியிருந்தாரு. அதை பார்க்கக்குள்ள எனக்கு தோணுச்சு, சில என்னுடைய சகோதரிகளுக்கு தோணுச்சு. அதையும் வந்து நான் உங்க கூட பகிர்ந்து கொள்றேன். சரிங்களா? இந்த வீடியோவின் நோக்கம் கிருஷ்ணா அவர்களுடைய அந்த நல்ல செயல்கள் பல மக்களுக்கு போகணும். தொடர்ந்து கிருஷ்ணா அவர்கள் பண்ண நல்ல விடயத்தை பத்தியும் அவரை இந்த பல பேர் எப்படி கேவலப்படுத்தினார்கள் 3 வருடமாக அப்படின்ற உண்மையும் பல பேருக்கு சென்றடையணும் என்றதுதான் என்னுடைய இந்த வீடியோவோட நோக்கம், இதற்கு முதல் போட்ட வீடியோக்களோட நோக்கம். சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் மக்களே, நான் முத்துக்குமரன்ல இருந்து வரேன். முத்துக்குமரன் அவர்கள் சொன்ன மாதிரியே அவங்களுடைய அப்பாவுக்கு அந்த புல்லட், அந்த பிக் பாஸ்ல வின் பண்ண அந்த புல்லட்டை கொடுத்து அழகு பார்த்தது. அப்புறம் முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த காணொலிகள் அதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ளேயே நம்ம தாய் தந்தை மீது நமக்கு அந்த மரியாதை, தாய் தந்தைன்னா எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிசம் அப்படின்றது, நம்ம வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நமக்கு தாய் தந்தை தான் முக்கியம் அப்படி என்பது முத்துக்குமரன் அவர்களுடைய வீடியோக்கள், அவருடைய பேச்சுக்கள், அதை பார்க்கக்குள்ள நமக்குள்ள அந்த ஒரு தாய்ப்பாசம் இன்னும் அதிகரிக்கும், அக்கறை அதிகரிக்கும், அது ஒரு பாசிட்டிவிட்டி. ஸோ இது வந்து நான் இப்போ முத்துக்குமரனோட வீடியோ இன்னைக்கு இப்பதான் பார்த்தேன். இதே மாதிரியான விடயங்கள், அதாவது ஒரு தாய் தந்தையை அப்படி கௌரவிக்கக்குள்ள நமக்குள்ள நம்ம தாய் தந்தை ஞாபகம் வருவாங்க, அவங்க மேல அந்த அன்பு அதிகரிக்குமோ, அதுபோல கிருஷ்ணா அவர்கள், எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் 1500 வீடியோ அவருடைய sk vlog, sk view அந்த சேனல்ல வந்து போட்டிருக்காரு. அது எல்லாமே அப்படி கஷ்டப்பட்டவர்களுக்கு அவர் உதவி செய்த வீடியோக்கள். அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளவு ஒரு நம்ம ஒரு குடும்பம், ஒரு அப்பா அம்மா எல்லாருமே அவரை மகன் எண்ணுவாங்க, அண்ணா எண்ணுவாங்க. அப்ப அதெல்லாம் பார்க்கக்குள்ள அந்த ஆசையா இருக்கும். சரிங்களா? சோ அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு வந்து பல பேரை வாழ வச்சவர், பல பேர் இன்னைக்கு உயிரோடு இருக்க காரணமே அவருடைய சேவைகள். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 500-600 கோல் போகும். அந்த அளவுக்கு பிஸியா இருக்கிற ஒரு நபர், அந்த அளவுக்கு சேவை செய்தவர். சோ அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலை அப்படின்னு கவலையா இருக்கு. அப்ப நான் முத்துக்குமரன் அவருடைய காணொலி பார்த்தேன். அவங்களுடைய அப்பாவுக்கு அவர் புல்லட் கொடுத்ததா இருக்கட்டும், அவங்க புது வீட்டுக்கு போனதா இருக்கட்டும், அப்ப தாய் அந்த தந்தை அதுக்கு அவர் வந்து முத்துக்குமரன் கொடுக்கிற மரியாதைகள். அதே நேரத்துல நான் இன்னொரு டாபிக் டனிஸ் டாக்ல தொடர்ந்து எஸ்கே கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசி கொண்டிருக்கேன். அப்ப அவருடைய காணொலிகள் நான் தொடர்ந்து இப்ப இன்னும் பார்த்து திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருக்கேன் பல காணொலிகள். அப்ப பார்க்கக்குள்ள அதே ஃபீல், அதே ஒரு பாசிட்டிவிட்டி அந்த மக்களிடம் அவருடைய காணொலிகள் எப்படி போய் சேருதுன்னா அந்த உறவு முறைக்கான அந்த பாலத்தை இன்னும் அதிகரிக்குது. மக்களிடம் வந்து தாய் தந்தையை பற்றி அந்த அன்பை வந்து அந்த ஒரு புரிதலை, இன்னொரு பாடத்தை, இந்த உலகத்திலே பெரிய சொத்து தாய் தந்தை தான் அப்படின்ற விடயங்களை கிருஷ்ணாவோட காணொலிகளை பார்க்கக்குள்ள தெரியும். அப்ப அதை வந்து எனக்கு தோணிச்சு, அதை வந்து என்னுடைய தளத்துல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து கிருஷ்ணா அவர்கள் பற்றி வந்த பொய்கள் என்ன அப்படின்னா, அந்த மார்ச் 8ஆம் தேதி ஒரு 2 நிமிட காணொலி வந்துச்சு. அந்த காணொலியில வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து இரவு 11 மணிக்கு ஆண் இல்லாத பெண்கள் வீட்டை போனாரு, அத்தமீறி போனாரு, அப்படியான விடயங்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே கிருஷ்ணா அவர்களுக்கு அந்த அம்மா தான் மாலை 5 மணியில இருந்து கால் பண்ணி அந்த அந்த ஒரு வீட்டுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா கால் பண்ணி, இப்படி கஷ்டப்பட்ட குடும்பம் எனக்கு தம்பி, நீங்க வந்து பாருங்க, முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, என்னென்ன தேவைகள் என்னென்ன உதவிகள் தேவைன்னு கேளுங்கன்னு எக்கச்சக்கமான கோல் அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் அங்க போறாரு, அந்த குறிப்பிட்ட அம்மா வராங்க, தம்பி வா தம்பி, தம்பி வீட்டை வா தம்பி, தம்பி வீட்டை வா தம்பின்னு 5-6 தடவைக்கு மேல உள்ளவா உள்ளவான்னு அந்த அம்மா தான் அழைச்சிருக்காங்க. அப்ப அதுலயே அவர் அத்தமீறி போனார்ன்றது பச்சைப்பை.
இன்னொன்னு வந்து அது இரவு 11 மணி இல்ல, மாலை 5:50. அது ஒரு மழை நாள்ன்றபடியா இருட்டா இருந்தது. அதற்கு உதாரணம் அங்க அந்த வாகனங்கள், உணவு வாகனம், பான் விற்கிற வாகனத்தோட அந்த ஒளியோசை, அந்த வாகனம் வந்து இரவு 9:30க்கு மேல 10 மணிக்கு மேல வீதிகள்ல போகாது. அது 11 மணிக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அப்ப அந்த வீடியோ போய்கொண்டிருக்கக்குள்ள பேக்ரவுண்ட்ல அந்த உணவு வாகனத்தோட சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கு. சரியா? பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் என்ற மாதிரி இந்த அவர் மீது இந்த சோசியல் மீடியால நீ எதற்காக நீ வந்து இப்ப கிருஷ்ணாக்காக பேசுற, அப்ப அவன் வந்து இரவுல இப்படி 11 மணிக்கு ஒரு ஆண் இல்லாத பெண் விட்ட போறது சரியா, அத்தமீறி போனது சரியா அப்படி என்ன என்கிட்ட கேட்டாங்கல்ல, அதற்கான பதில் அவர் போனது மாலை 5:55. அவரை வர வளைச்சது அந்த குடும்பத்தோட அம்மா. வாமக வாமா வா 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 வாங்க தம்பி வாங்க தம்பி வாங்க தம்பின்னு கிட்டத்தட்ட ஒரு 6-8 தடவை சொல்லியிருப்பாங்க. இப்படியான ஆதாரங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ இதை வந்து நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். முக்கியமான நோக்கம் கிருஷ்ணா அவர்கள் அவரை பற்றி தொடர்ந்து பேசுங்க. பேச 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 பேசத்தான் பல மக்களுக்கு 2 நிமிட காணொலிகளை பார்த்துட்டு அவரை பற்றி காசு வாங்கி போட்டு சில நபர்கள் கொட்டுகின்ற வன்மத்தை கேட்டுட்டு இருக்கிற நபர்களுக்கு என்ன இது தொடர்ந்து பேசி கொண்டிருக்காங்க, சரி நம்மளே போய் பார்ப்போம் அப்படின்னு அந்த ஒரு மணி நேர காணொலிகளை பார்க்கக்குள்ள அவங்களுக்கு உண்மைகள் புரியும். அதே நேரத்துல பல தாய்மார்கள் தங்கைமார்கள் இப்ப கிருஷ்ணாக்கா குரல் கொடுக்கக்குள்ள பல பேருக்கு புரியும், இந்த பிள்ளை விடயத்துல ஏதோ தப்பு நடந்திருக்கு, அநியாயம் நடந்திருக்கு, இது பொறாமையின் உச்சத்துல நடந்திருக்குன்றது தெரியும். அதனாலதான் நான் தொடர்ந்து பேசுறேன். சரிங்களா மக்களை? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. கண்டிப்பா என்னுடைய குரல் தொடர்ந்து ஒலிச்சு கொண்டிருக்கும். என்னை போல பல சகோதரங்களும் குரல் கொடுப்பார்கள் என்று நம்புறேன். ஆல்ரெடி கொடுத்து கொண்டிருக்காங்க, இன்னும் அதிகமாக கொடுப்பார்கள் நம்புறேன். நன்றி.